அன்பான உறவுகளுக்கு முதற்கண் வணக்கங்கள். அடாது மழை பொழிந்தாலும் விடாமல் புத்தக வெளியீடு காண வந்திருக்கின்ற அன்பு உறவுகள் அனைவரையும் இனிய முகத்துடன் வரவேற்றுக் கொண்டு இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் முன்னிலையில் ஆரம்ப நிகழ்வுகளை ஆரம்பிக்கும் நேரம் இது. அந்த வகையிலே ஜெர்மனி தமிழ் கல்வி சேவை நடாத்துகின்ற இன்றைய வெள்ளை உடைக்குள் கரையும் பருவம் என்கின்ற இந்த நூல் அறிமுக விழா திருமதி கௌசி அவர்களுடைய கை வண்ணத்திலே உருவாகி இருக்கின்ற இந்த நூல் வெளியீட்டு விழாக்கு வருகை தந்திருக்கின்ற இந்த வேளையிலே நாங்கள் வழமை போலவே மங்கள விளக்கேற்றி இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைக்கின்ற நேரம் இது. அந்த வகையிலே மங்கள விளக்கேற்றி வைக்க நாங்கள் அன்புடன் அழைப்பது ஜெர்மனி தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் திரு வைரமுத்து சிவராஜா அவர்களையும், எழுத்தாளர் திரு தம்பிராஜா பவானந்தராஜா அவர்களையும், எழுத்தாளர் திருமதி கலாநிதி ஜீவகுமாரன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். மௌன வணக்கம் செலுத்துகின்ற நேரமாக இது அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே இலங்கையின் போராட்ட காலங்களிலும் நடந்த கொடிய போர்களில் இறந்த சகல மக்களின் ஆன்மா சாந்தி வேண்டியும், ஈழத்தில் சமாதானம் ஏற்பட்டு யாவரும் சகோதரத்துவமான முறையில் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்றும், இனப்பிரச்சனை காரணமாக இறந்த சகல பொதுமக்களுக்கும் ஈழத்தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் மொழி தமிழின வளர்ச்சிக்காகவும் தம் உயிர்களை தியாகம் செய்த அனைவருக்காகவும் இயற்கை அனர்த்தம் அனர்த்தங்களினால் உயிர் நீத்த உலக மக்களின் ஆன்மா சாந்தி வேண்டியும் ஒரு நிமிட மௌன அஞ்சலி செய்வோமாக.
நன்றி. திருமதி கௌசி அவர்களுடைய இந்த நூல் அறிமுக அறிமுக விழாவிலே தொடர்ந்து வருகின்ற நிகழ்வாக தமிழ் வாழ்த்து, தமிழ் தாய் வாழ்த்து. இந்த வாழ்த்தை சிறப்பு விருந்தினர் திருமதி தர்மினி திருநாதன் அவர்களின் மாணவர்கள் முறையே சங்கீத கலா ஜோதி ஆண் சகானா உலகரட்னம் அவர்கள் மற்றும் சங்கீத கலா ஜோதி நிரஜா ஞான கணேசன் அவர்கள், நடன கலா ஜோதி தனுஷன் சிவராஜா அவர்கள், Selvan Abhinayan Udayakumar new face music band மூலமாக பல பாடல்களை பாடி வருவதுடன் இசை வீடியோ வீடியோக்களையும் செய்துள்ளார். யூடியூப்களில் இவர் வீடியோக்களை நீங்கள் கண்டுகளிக்கலாம். சுரத்தட்டு இசைக்கலைஞராக திலக்சன் பாஸ்கரன், இவர் டொச்ச மியூசிக் சூழவில் கீபோர்ட் பயின்றார். பல பிரபல்யமான இசை மேடைகள் கண்டவர் இவர். எங்கே உங்கள் கரங்கள் ஒலிக்க அவர்களை வரவேற்றுக் கொள்வோம்.
தீம் தனன தீம் தனதிர தீம் தீம் தனன தீம் தனா தீம் தீம் தனன தீம் தனதிர தன தீம் தீம் தனன தீம் தனா. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்து தனைத்தும் மலர்ந்திடும் வன்மொழி வாழியவே, வன்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்து தனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே, வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன் மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே, என்றென்றும் வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வானமளந்து தனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே, வன்மொழி வாழியவே.
சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே.
சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துளங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க நம் நாடே, சுடர்க நம் நாடே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வானமளந்து தனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே, வன்மொழி வாழியவே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வானமறிந்த தனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே, வளர்மொழி வாழியவே, வளர்மொழி வாழியவே, வளர்மொழி வாழியவே. உலகத்தின் மூத்த மொழியாம் உலகத்தின் மூத்த குடிதான், உலகத்தில் எங்கள் மொழிதான் சங்கத்தமிழ்தான்.
உலகத்தின் மூத்த மொழிதான், உலகத்தின் மூத்த குடிதான், உலகத்தில் எங்கள் மொழிதான் சங்கத்தமிழ்தான்.
தமிழே எங்கள் தமிழே, தமிழே எங்கள் தமிழே, தமிழே எங்கள் தமிழே, தமிழே எங்கள் தமிழே. உலகத்தின் மூத்த மொழிதான், உலகத்தின் மூத்த குடிதான், உலகத்தில் எங்கள் மொழிதான் சங்கத்தமிழ்தான்.
உலகத்தின் மூத்த மொழிதான், உலகத்தின் மூத்த குடிதான், உலகத்தில் எங்கள் மொழிதான் சங்கத்தமிழ்தான்.
கசட தபர எங்கள் தமிழே, எரள வளல எங்கள் தமிழே, திருக்குறளும் எங்கள் தமிழே, தொல்காப்பியம் எங்கள் தமிழே.
லகராலியின் அழகும் தமிழே, கணிதம் அறியும் எங்கள் தமிழே, சீரிழமை மொழியும் தமிழே, செம்மொழியாம் எங்கள் தமிழே.
தமிழை நாம் நேசிப்போம், நேசிப்போம், உயிர் கொண்டு சுவாசிப்போம், சுவாசிப்போம். தமிழே எங்கள் தமிழே, தமிழே எங்கள் தமிழே,
தமிழே எங்கள் தமிழே, தமிழே எங்கள் தமிழே.
உலகத்தின் மூத்த மொழிதான், உலகத்தின் மூத்த குடிதான், உலகத்தில் எங்கள் மொழிதான் சங்கத்தமிழ்தான்.
உலகத்தின் மூத்த மொழிதான், உலகத்தின் மூத்த குடிதான், உலகத்தில் எங்கள் மொழிதான் சங்கத்தமிழ்தான். தமிழே எங்கள் தமிழே, தமிழே எங்கள் தமிழே, தமிழே எங்கள் தமிழே, தமிழே எங்கள் தமிழே.
வாழ்த்து பாடல்களை தந்தவர்களே, ஒரு சிறிய அறிமுகத்தில் ஒரு தவறு நடைபெற்றிருக்கின்றது. எனவே அதை திருத்தி உடனேயே திருத்திக் கொள்ள வேண்டும். சுரத்தட்டு இசை கலைஞன் செல்வன் கீர்த்தனன் உதயகுமார் அவர்கள், அங்கே அவருக்கும் உங்களுடைய வாழ்த்துக்கள். நியூ ஃபேஸ் மியூசிக் பேண்ட் மூலமாக பல பாடல்களை பாடி வருவதுடன் இசை வீடியோக்களையும் செய்துள்ளார். யூடியூப்களில் இவர் வீடியோக்களை நீங்கள் கண்டுகளிக்கலாம். இங்கே அனைத்து கலைஞர்களுக்கும் உங்கள் இனிமையான கரங்களின் ஒலிகள். கலைஞர்கள் எல்லோருமே எந்த ஒரு துறையாக இருந்தாலும் இணைவது வளமை. அந்த வளமையை இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பல்துறை கலைஞர்கள் ஒருங்கிணைந்து எழுத்தாளருடைய அந்த முயற்சிக்கு ஊக்குவிக்கும் முகமாக இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் மத்தியில் தொடர்ந்து வருவது ஒரு நடனம் இது. இன்றைய பிரதம விருந்தினர் திருமதி கீதாஞ்சலி பிகட் அவர்களுடைய பிள்ளைகள் திருமதி பிரார்த்தனா நிரஞ்சன் அவர்களின் மாணவிகள் ரெபேகா பிகட், கண்ணா அஞ்சலி பிகட், ராகோல் பைரவி பிகட். நான் நினைக்கிறேன் அந்த பேரை நான் தற்சமயனாக தவறாக உச்சரித்திருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். தமிழுக்கும் எங்களுடைய பாசைக்கும் வித்தியாசம் இருக்கும். எனவே சிறிய நேரத்தில் தொடர்வது அந்த நடனம்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
உண்பது நாழி உடுப்பது இரண்டே, உறைவிடம் என்பது ஒன்றே.
உழைத்து வாழ்ந்தோம், உழைத்து வாழ்வோம். தீதும் நன்றும் பிறர் தரவாராயனும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்க அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி, ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியா. செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா.
ஓரறிவு முதல் ஆறறிவு உயிரினம் வரையிலே உணர்ந்திடும் உடலமைப்பை பகுத்து கூறும்.
போரறிவு முதல் ஆறறிவு உயிரினம் வரையிலே உணர்ந்திடும் உடலமைப்பை பகுத்து கூறும்.
தொல்காப்புகள் தொல்காப்பியமும் ஒப்பற்ற குரல் கூறும் உயர் பண்பாடு. ஒலிக்கின்ற சிலம்பும் மேகலையும்
சிந்தாமணியுடனே வளையாபதி குண்டலகேசியும் செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா.
தமிழ் மொழியா.
கம்ப நாட்டாழ்வாரும்
கவியரசி அவை நல்லாலும்
எம்மதமும் ஏற்று புகழ்கின்ற
எம்மதமும் ஏற்று புகழ்கின்ற
எத்தனையோ ஆயிரம் கவிதை நெய்வோர் தரும்
தானே அனைத்துக்கும் வித்தாக விளங்கும் மொழி.
அகமென்றும் புறமென்றும் வாழ்வை அழகாக வகுத்தளித்து ஆதி அந்தமில்லாது இருக்கின்ற இனிய மொழி, ஓதி வளரும் உயிரான உலக மொழி, ஓதி வளரும் உயிரான உலக மொழி, நம் மொழி நம் மொழி அதுவே.
செம்மொழியான தமிழ் மொழியா, தமிழ் மொழி தமிழ் மொழி தமிழ் மொழியா,
செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா,
தமிழ் மொழியா தமிழ் மொழியா தமிழ் மொழியா,
தமிழ் மொழியா,
தமிழ் மொழியா எங்கள் தமிழ் மொழியா, தமிழ் மொழியா எங்கள் தமிழ் மொழியா.
அருமையான பாடல், இசை, செம்மொழியான தமிழ்மொழி. இணைந்து தந்த சகோதரிகளுக்கு நிச்சயமாக உங்கள் கரங்கள் ஒலிக்க வேண்டும். பலதரப்பட்ட பல பாடகர்களை இணைத்து இசையமைப்பாளர் இசைப்புயல் ஏ ஆர் ரகுமான் அவர்களுடைய இசையிலே செம்மொழி மாநாட்டுக்காக அந்த நேரம் உருவாக்கப்பட்ட அந்த பாடலை ஒரு அருமையான இந்த தருணத்திலே.